sid frequency ஒரு டெக் சேனல் மட்டும் எடுத்து சொல்லியிருக்காங்க. I am telling to எல்லா டெக் சேனல்ஸ்க்கும், எல்லா சினிமா ரிவ்யூவர்ஸ்க்கும், எல்லா அரசியல் இன்ஃப்ளூயன்சர்ஸ்க்கும், உங்களுடைய பொய், உங்களுடைய போலித்தனம் ரொம்ப நாளைக்கு செல் பண்ண முடியாது. ஒரு நாள் அந்த வியூவர்ஸ் அங்கிருந்து விழிச்சிட்டான், ஒரு நாள் அவன் விழிச்சிட்டான்னா போதும், உங்க உங்க கதை அன்னைக்கோட கந்தல். நீங்க ரொம்ப அவமானப்பட்டு போவீங்க. யோசிச்சு பாருங்க, லட்சக்கணக்குல டீலிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க, this people are like a mafia. நான் அந்த வேர்டை ரொம்ப பொலிட்டிக்கலி லீகலி யூஸ் பண்றேன். This influencers பின்னாடி தமிழ்நாட்டுல take any influencers, cinema reviews, technology channels, political influencers, மூணு பேரும் இந்த மாதிரி பணத்துக்காக தப்பு தப்பான விஷயங்களை சொல்லுபவர்கள். தயவு செய்து மக்கள் வந்து என்ன வேணா ஆகட்டும், டெக்னாலஜி ரிவ்யூஸ், சினிமா ரிவ்யூஸ், அரசியல் பத்தின ரிவ்யூஸ பார்க்காதீங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியணும்னா நீங்க போய் தகவல்களை பெற்று படிச்சு நீங்க ரிசர்ச் பண்ணுங்க. என்னால ப்ரூஃபோட சொல்ல முடியும். வெரி டாக் டாக்ஸிக் என்விரான்மெண்ட் இருக்கு, சேஃபா இருந்துக்குங்க. பட் இவங்களுக்கு எங்க தெரியுமா பண வெறி, பத்து லட்சமும் எனக்கே வேணும்.
புரியுது.
வியூவர்ஸ் எல்லாம் முட்டாள்கள் தானே.
ம்.
இவங்க என்ன ட்ராலுக்கு தானே வராங்க, இவங்க என்ன அப்படியே அறிவுக்காகவா வராங்க? அவங்களுடைய திங்கிங் வியூவர்ஸ் ட்ராலுக்காக வரான். நாலு ட்ராலை எடுத்து போட்டோமா, வடிவேலு வீடியோ நாலு போட்டோமா, அதான் டெக்னாலஜி அரசியல் சினிமான்னு வித்தமா பணம் பார்த்தோமான்னு போகும்போது குட் ஒர்க் அவுட்ஸ். பட் எப்பவுமே ரொம்ப நாளைக்கு போய் ஜெயிக்காது. இவங்க எல்லாம் மாற மாட்டாங்க. இவங்க பணம் வாங்குறவங்க ஏன் மாற போறான்?
ஓகே.
அவன் ஏதாவது ஸ்கேம் பண்ணிக்கிட்டே இருப்பான்.
ம், ம், ம்.
இது முடிச்சுட்டு இன்னொரு ஸ்கேமுக்கு ரெடி ஆயிடுவாங்க அவங்க. டெக்னாலஜியை பத்தி சோசியோ பொலிட்டிக்கல் பேசக்கூடிய ஒரு டெக் இன்ஃபுளுயன்சர் காட்டுங்க. ஜஸ்ட் டெக்னாலஜியினுடைய கன்சியூமர் ப்ராடக்ட்ஸை வியூவர்ஸ் தலைமையில கட்டுறது, ஒரு அதை வந்து மேனிப்புலேட் பண்ணி கட்டுறது, அது ஆல்ரெடி ஃபேஸ்புக் கூகுள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டெக் இன்ஃபுளுயன்சர்ஸ் அப்படிங்கிறவங்கனால சமூகத்துக்கு நல்லதா எதுவுமே இல்லை.
ஓகே.
இவங்களுடைய கண்டென்ட் பாருங்க, ஹூக்கு, மிஸ்இன்ஃபர்மேஷன், காப்பி அடிக்கப்பட்ட இன்ஃபர்மேஷன், சொந்தமா எந்தவித அனுபவமே இல்லாம சொல்றது, அதை பத்தின எந்த எக்ஸ்பர்டைஸும் இல்லாம சொல்றது, ஆர் நீங்க அந்த எக்ஸ்பர்டைஸுக்கு வந்து பே பண்ணணும், அந்த மாதிரி வந்துட்டு இவங்க பேவும் பண்ண மாட்டாங்க. நீங்க எத்தனை டெக்னாலஜி சேனல்ஸ் வந்து
சார் வணக்கம். எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
சமீபத்துல உங்களோட முகநூல் பதிவுல, ஃபேஸ்புக் பதிவுல இன்ஃப்ளூயன்ஸ் ஆல்சோ ஒரு மிகப்பெரிய ஸ்கேம் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தீங்க.
Tech influence also a scam.
Ah tech influence also மிகப்பெரிய ஸ்கேம்ன்னு போட்டிருந்தீங்க. ஆ எதனால அந்த பதிவு சார்?
இல்ல, இப்போ என்ன பேசிக்கா பாத்தீங்கன்னா, இவங்க இன்ஃபுளுயன்சர்ஸ்ன்னு சொல்றாங்க இல்லையா? இதனுடைய பேஸே இப்போ முழுக்க முழுக்க கண்டென்ட் கிரியேட்டருக்கும் இன்ஃபுளுயன்சருக்கும் வித்தியாசம் இருக்கு. கண்டென்ட் கிரியேட்டர்ன்றவரை நீங்க ஒரு ஒரு செய்திகள் தயாரிப்பவரா எடுத்துக்கலாம். நீங்க ஒரு ஊடகத்துல இருக்கீங்கன்னா ஒரு செய்திகள் தயாரிப்பவரா. பட் இன்ஃபுளுயன்சர் அப்படிங்கிறவருக்கு வந்து ஒரு மோட்டிவ் இருக்கு. அவர் வந்து உங்களை இன்ஃபுளுயன்ஸ் பண்ண போறாரு ஏதோ ஒரு விஷயத்துக்காக.
ம்.
இப்போ டெக் இன்ஃபுளுயன்சிங்னுடைய ஃபேஸ் என்ன? டெக்ல நீங்க என்ன இன்ஃபுளுயன்ஸ் பண்ண வேண்டியது இருக்கு? ஒருத்தர் டெக்னாலஜிஸ்டா மாத்த போறீங்களா?
Okay.
இப்போ எந்த டெக் இன்ஃபுளுயன்சர் வந்து இத்தனை பேர்கிட்ட வந்து மொபைல் போன் எடுத்துட்டு போனாங்க?
Okay.
நீங்க சொல்லுங்க, எந்த டெக் இன்ஃபுளுயன்சரை இது பண்ணி இந்த மொபைல் டெக்னாலஜி எல்லாம் உள்ள வந்தது? கிடையவே கிடையாது. அதாவது ஒரு தொழில்நுட்பம் வந்து மக்களுக்கு தேவை, அது பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் அது இயல்பாக மக்கள் அவங்களுக்கு அவங்களுக்கு அஃபோர்டபிலிட்டி இருக்கும்போது அவங்க தாராளமா அந்த தொழில்நுட்பத்துக்குள்ள வரப்போறாங்க.
Okay.
இதற்கு நான் போய் இன்ஃபுளுயன்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் எதுவுமே கிடையாது. இப்ப நான் Influence பண்ணணும் அப்படின்னாலே எனக்கு ஒரு நோக்கம் இருக்கு அப்படின்னு அர்த்தம்.
Okay.
இப்ப நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு
இல்ல சார், இப்ப அந்த நீங்க லேட்டஸ்டா ஒரு வீடியோ ஒரு மணி நேரத்துக்கு மேல வரக்கூடிய ஒரு வீடியோ அந்த sid frequency அப்படின்னு ஒரு சேனலை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுல டெக் ஜேர்னலிஸ்ட்ன்ற வார்த்தையுமே வந்து யூஸ் ஆகிறாங்க. நாங்க வந்து டெக் ஜேர்னலிஸ்ட்ல இப்படிலாம் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி.
கிடையாது. டெக் ஜேர்னலிசம் அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நீங்க இப்ப நியூவா ஒரு டெக்னாலஜி வந்திருக்கு அப்படின்னு பேசிட்டு போலாம். ஆனா நான் வந்து ஒரு ப்ராப்பரான டெக்னாலஜி ஜேர்னலிசமை ஃபாலோ பண்றேன். வியர்டுன்னு வயர்டுன்னு ஒரு மேகசின் ஃபாலோ பண்ணுவேன். அந்த மேகசின்ல பாத்தீங்கன்னா டெக்னாலஜியும் சோசியோ பொலிட்டிக்கலையும் பேசுவாங்க. அந்த மாதிரி டெக்னாலஜியை பத்தி சோசியோ பொலிட்டிக்கல் பேசக்கூடிய ஒரு டெக் இன்ஃபுளுயன்சர் காட்டுங்க.
ஓகே. ம், ம், ம்.
சோ இது டெக் இன்ஃபுளுயன்சிங் நீங்க சொல்லும் போதுட்டு இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஜஸ்ட் டெக்னாலஜியினுடைய கன்சியூமர் ப்ராடக்ட்ஸை வியூவர்ஸ் தலைமையில கட்டுறது, ஒரு அதை வந்து மேனிப்புலேட் பண்ணி கட்டுறது. அது ஆல்ரெடி ஃபேஸ்புக் கூகுள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க இன்னொரு வழியில ஒரு காமன் மேன், அதாவது நம்ம பக்கத்து வீட்டு பையன் மாதிரி பக்கத்து வீட்டு பொண்ணு மாதிரி இருக்கிற தோற்றத்துல அதை சொல்லும் போதுட்டு வேர்ட் பை மவுத் மாதிரி வந்து இது ஒரு விதமான மார்க்கெட்டிங்கா நடந்துகிட்டு இருக்கு. ஸோ என்ன கேட்டா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய tech influencers அப்படிங்கிறவங்கனால சமூகத்துக்கு நல்லதா எதுவுமே இல்லை. Just they are creating lot of contents. இந்த மாதிரி ஒரு கன்சியூமர் கிட்ட ஒரு பெய்டு ப்ரொமோஷனை அந்த ஒரு அலர்ட் இல்லாம போடுற ஒரு வேலையை மட்டும்தான் பண்றாங்க. ஸோ பேசிக்லி நானுமே பயங்கரமான நேஷனல் இன்டர்நேஷனல் லெவல்ல டெக்னாலஜி ரிலேட்டட்லாம் செய்திகள் படிச்சுக்கிட்டு இருக்கேன், மேகசின்ஸ் வாங்கி பார்க்குறேன், யூடியூபர்ஸை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்படி வந்து தமிழ்ல ஒரு உருப்படியான டெக்னாலஜி, அதாவது ஒரு மோட்டிவ் இருக்கக்கூடிய ஒரு டெக்னா இன்ஃபுளுயன்சர்ஸ் தான் இருக்காங்க. So at the end of the day அவங்க வந்துட்டு ஏதோ ஒரு விதத்துல ஒரு பணத்துக்காக அந்த அந்த விஷயத்தை மாற்றக்கூடிய மேனு வியூவர்ஸை மேனிப்புலேட் பண்ணக்கூடியதை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே. இல்ல இப்ப நீங்க ஒரு பத்து பதினஞ்சு எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து வருஷத்துக்கு மேல சைபர் பாதுகாப்பு ரிலேட்டடா நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க. இப்ப சமீபத்துல அந்த வீடியோவை பார்த்ததும் உங்களுக்கு என்ன தோணுச்சு?
சி இத எல்லாத்தையும் நானே அம்பலப்படுத்தணும்னு தான் இருந்தேன். ஆனா this peoples R, யோசிச்சு பாருங்க, ஒரு லட்சக்கணக்குல டீலிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க, this people are like a mafia. முதல் விஷயம், நான் அந்த வேர்டை ரொம்ப பொலிட்டிக்கலி லீகலி யூஸ் பண்றேன். This influencers பின்னாடி, ஏன்னா இந்த கிரிப்டோ கரன்சிக்கு இதே பிரச்சனையில் தான் நான் போய் மாட்டினேன். கிரிப்டோ கரன்சி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க, அதுல பெரிய ஸ்கேம்ஸ் நடக்குதுன்னு நம்ம சொல்லும் போது அந்த ஸ்கேமர்ஸ் எல்லாம் என்னை டார்கெட் பண்ணி, என்னை அப்யூஸ் பண்ணி, என் ஃபேமிலி அப்யூஸ் பண்ணி, என்னை பயங்கர டார்ச்சருக்குள்ள உள்ளாக்குனாங்க. ஸோ அதனால இந்த டெக்னாலஜி ரிலேட்டட்லாம் ஸ்கேம்ஸ் நம்ம ஒரு டெக்னாலஜி சேனல் பார்க்கும்போதே தெரிஞ்சிடும், இவங்க வந்து இது எப்படி பண்ணுவாங்க, எப்படி ரன் பண்ணுவாங்க, இது பின்னாடி என்ன ஸ்கேம்.
ஓகே.
இது வரைக்கும் நான் ஒரு டெக்னாலஜி சேனல் ரிவ்யூவை பார்த்து ஒரு பொருள் வாங்கினதே கிடையாது. ஏன்னா நமக்கு தெரியும் இவங்க இது எப்படி பண்ணுவாங்க, எப்படி மேனிபுலேட் பண்ணுவாங்க.
ஓகே. இல்ல சார், இப்போ உங்களுக்கு தெரியும், மேபி இது ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரியும். பட் மக்கள் இதுல ஏமாற தானே செய்வாங்க. அப்படின்னும் போது நம்ம அதை பத்தி பேசிதானே ஆகணும்.
மக்கள் ஏமாறதான் செய்வாங்க. ஆனா இன்டைரக்டா நம்ம வந்து இதை வந்து பேசிக்கிட்டு தான் இருக்கோம். இப்ப முதல் பிரச்சனையே இங்க மக்கள் கிட்ட என்ன தெரியுமா? மக்கள் வந்து உண்மை தேவை கிடையாது அவங்களுக்கு. இப்போ உண்மை வந்து ரொம்ப சிம்பிளா இருக்கும், அது தேவை கிடையாது.
ஓகே.
கவர்ச்சிகரமான பொய் தான் தேவைப்படுது. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு வீடியோவா நம்ம ப்ரொடியூஸ் பண்றதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் அங்கீகரிச்ச, அதாவது பிளாட்ஃபார்ம் என் வீடியோவை ப்ரொமோட் பண்ணணும்னா எனக்கு ஒரு நல்ல தம்ப்நெயில் இருக்கணும், இவங்களை அட்ராக்ட் பண்ற மாதிரி நான் வடிவேலு காமெடியை போடணும், இவங்களை அட்ராக்ட் பண்ற மாதிரி சத்தமா பேசணும், அப்புறமா வீடியோ ஹை ரெசல்யூஷனா இருக்கணும். இப்படி இருந்தாதான் பிளாட்ஃபார்மே ப்ரொமோட் பண்ணுது. இப்ப நான் அதுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போட ஆரம்பிச்சேன்னு வச்சுங்களேன், நானும் இதுக்கு ஒரு எடிட்டரு இதுக்கு எல்லாத்தையும் போட ஆரம்பிச்சேன்னா நான் அந்த பணத்தை எங்கேயோ எடுத்து தானே தீரணும்.
ம். ஓகே.
அப்ப நான் அப்ப நான் வந்து ஏதோ ஒரு விஷயத்துல என்ன காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டா மட்டும்தான் அந்த பணத்தை என்னால எடுக்க முடியும் இல்லையா?
ஓகே.
ப்ராப்பரான ஸ்பான்சர்ஸ் இருக்கக்கூடிய, இப்ப நீங்கெல்லாம் மீடியாஸ், மீடியா வேற மாதிரி இயங்குது. மீடியாஸ்க்கு ஒரு ப்ராப்பர் ஸ்பான்சர் இருக்கும், ப்ராப்பர் இன்வெஸ்டர் இருப்பாங்க. அப்ப இந்த சேனல்ஸ் எல்லாருக்குமே இப்ப நம்ம அந்த உண்மையை ப- பத்து வருஷமா சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன்.
ஆமா.
ஆனால் அது இவர்களுக்கு போய் சேர மாட்டேங்கிறது. இவங்களுக்கு தேவை கிடையாது. இவங்களுக்கு தேவை கவர்ச்சியான உண்மை. திரும்ப திரும்ப கவர்ச்சியான பொய்கள் தான் இவங்களுக்கு தேவை. அதை நீங்க வந்து ஒரு ட்ரால் மெட்டீரியலா, இப்போ இன்னொன்னு, இந்த டெக் சேனல்ஸ்னுடைய பாப்புலாரிட்டி எங்க இருந்து வருது?
ஓகே.
Again and again base troll.
Okay.
ஒருத்தர் இன்னொருத்தரை ட்ரால் பண்றதுக்கு பின்னாடி ஒரு கூட்டி. இப்போ சிட் ஃப்ரீக்வன்சிக்கு அந்த அந்த சேனல் கீழே போய் பார்த்தா இவ்வளோ கமெண்ட்ஸ், இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. என்னன்னா அகைன் அதை ஒரு அவங்க வந்து ஒரு ட்ரால் கண்டென்ட்டா மட்டும்தான் பாக்குறாங்க. இவனை எனக்கு பிடிக்கல, இவனை ஒருத்தர் ட்ரால் பண்றாங்க. சோ அகைன் இதுல வந்துட்டு viewers, there is lot of toxic the கம்யூனிட்டியே, YouTube community கிட்டத்தட்ட சோசியல் மீடியா
ஆக்சுவலா வீடியோவே ஒரு நல்ல விஷயத்த சொல்றதுக்கு கூட ஒரு ட்ரால் கண்டென்ட், ட்ரால் மாதிரியான விஷயங்கள் தேவைப்படுது.
டாக்ஸிக்கா தான் சொல்லணும். இப்ப நான் வந்துட்டு
பட் அந்த ட்ராலுமே வந்து சட்டத்துக்கு எதிரானது தானே சார்?
ட்ரால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சட்டத்துக்கு எதிரானது. இப்ப நம்ம இந்த வீடியோவை பாப்புலர் பண்ணணும்னா ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே நடக்காத மாதிரி ஜஸ்ட் இன்னொரு வீடியோ, ரொம்ப வேண்டாம், யாராவது ஒருத்தரை டாக்ஸிக்கா ட்ரால் பண்ணி வீடியோ போட்டாங்கன்னா அந்த சேனல் பாப்புலர் ஆயிட போகுது. அதனால இப்போ வியூவர்ஸும் திருந்த போறது கிடையாது, இந்த ஸ்கேமும் எல்லாம் மாறெல்லாம் போறது கிடையாது.
ம், ம். ஓகே.
அதிகபட்சமா ஒண்ணு நடக்கலாம். இத பத்தி ஒருவேளை நம்ம பேசின வீடியோ பாப்புலர் ஆகுனா இந்த டாக்ஸிக் வியூவர்ஸும் டாக்டிக் டாக்ஸிக் இன்ஃபுளுசர்ஸும் சேர்த்து நம்மள அட்டாக் பண்ணலாம். நமக்கு தான் பாதிப்பு இருக்கு.
ஓகே. <laughs> இப்போ இன்னொரு விஷயம் சார், இப்ப நம்ம முன்னாடி பேசும்போது, முன்னாடி நான் சொல்றது அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடில இருந்தே நம்ம இதை பத்தி பேசிட்டு இருக்கோம். இன்ஃபுளுசர் ஸ்கேம்னு பேசணும்னா அவங்க ப்ரொமோட் பண்ணக்கூடிய ஒரு இல்லீகலான அப்ளிகேஷன் பத்தியோ இல்ல தவறான ஒரு கேம் ஒரு போர்ட்டலை பத்தியோ அதை பத்தி நம்ம பேசியிருக்கோம். பட் இப்போ ஸ்கேம்ன்றத எப்படி நீங்க அதை குறிப்பிடுவீங்க? ஏன்னா இதுல வந்து இப்ப நீங்க நினைச்சு பார்க்க முடியாத தொகை வந்து இதுல இன்வால்வ் ஆகுது.
சி பேசிக்கா வந்துட்டு என்ன அப்படின்னா, இவன் நம்ம அதையும் தான் பேசி ஆகணும். ரெண்டு வித டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் நான் லாஸ்ட் டென் இயர்ஸா நானே இந்த டெக்னாலஜி ரிலேட்டட் இருக்கனால எல்லாரையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். Tech tech Tamil Tamil tech இப்படி எல்லாம் ஒரு டெக்னாலஜின்னு பார்த்தா உடனே போய் ஃபாலோ பண்ணி இவங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்துக்கிட்டு இருப்பேன்.
ம்.
ரெண்டு விதமா நடக்குது. ஒன் ஒன்னு வந்து கன்சியூமர் ப்ராடக்ட்ஸை ப்ரொமோட் பண்றது. இந்த கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ் ப்ரொமோட் பண்றதுல ஃபர்ஸ்ட் பேசிக்கா என்ன தெரியுங்களா, ப்ராடக்டை வாங்கி ரிவ்யூ பண்ணணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ப்ராடக்டை ரிவ்யூ எல்லாம் பண்ண மாட்டாங்க. இன்டர்நெட்ல போனா எவனோ, ரொம்ப சிம்பிள், நான் ஒரு இது சொல்றேன். இப்ப லேட்டஸ்ட் ஒரு மொபைல் மாடல் எடுத்துக்கங்களேன். கூகுள்ல போய் அந்த மாடல் மாடல் தட்டினீங்கன்னா அதோடைய ரிவ்யூஸை பத்து பேர் எழுதியிருப்பான். அந்த பத்து ரிவ்யூஸ் எடுத்துப்பாங்க.
ம், ம்.
அந்த அவங்களுடைய வேற வேற இடத்துல இருக்கிற வீடியோஸை எடுத்துப்பாங்க. ஜஸ்ட் அந்த அதை பத்தி எதுவுமே தெரியாம அந்த வீடியோஸ் மட்டும் போட்டு ஒரு ஓவர் டாக்ல பத்து பிளாக்ஸ்ல உண்மையா ரிவ்யூ பண்ணிருப்பான் ஃபாரின்ல வேணா, அதை போட்டு ஒப்பேத்திடுவாங்க.
பாயிண்ட்ஸ், ம்.
இது வந்துட்டு இது ஸ்கேம் தான். ஏன்னா நீங்க ஒரு சினிமாவை பார்த்து ரிவ்யூ பண்றவர் சினிமாவே பார்க்கல. ஒரு ஹோட்டலுக்கு போய் நீங்க ஃபுட்டை ரிவ்யூ பண்றவர் ஹோட்டலுக்கு போய் சாப்பிடாம அது நல்லா இருக்கு அப்படின்னா, ஒருவேளை அந்த ஹோட்டல்ல போய் சாப்பிடுற இன்னொருத்தருக்கு ஃபுட் பாய்சன் ஆச்சுன்னா இது ஸ்கேமா இல்லையா? சோ ஃபர்ஸ்ட் இவங்க வந்து முதல்ல கண்டென்ட்டே இப்படிதான் கிரியேட் பண்ணுவாங்க.
ம்.
தப்பி தவறி இவங்க வந்துட்டு ஒன்னு ரெண்டு ஓனா இவங்க வாங்கினாலும் இவங்க ஒருவேளை வாங்கு ப்ராடக்டே இல்லாம ரிவ்யூ பண்ணுவாங்க.
ப்ராடக்ட் ப்ராடக்ட்டே இல்லாம ரிவ்யூ பண்றாப்ல.
நான் சொல்றேன், இது இது பிளாக் காலத்துல இருந்து நடக்கிறது.
<laughs>
நான் டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல வரல, டூ தௌசண்ட் எயிட்ல பிளாக்ல வந்துட்டேன்.
ம். Okay.
பிளாக்ல சினிமா ரிவ்யூஸ்ல இருந்து எல்லாமே இந்த ஸ்கேம் பண்ணுவாங்க. படம் எல்லாம் பார்க்க மாட்டாங்க, வந்துட்டு அவங்க இஷ்டத்துக்கு எழுதி விட்டுருவாங்க.
Okay.
அதே மாதிரி Product எல்லாம் பார்க்க மாட்டாங்க, அவங்க இஷ்டத்துக்கு எழுதி.
Okay.
இதுவே முதல்ல ஸ்கேம். ரெண்டாவது, தப்பி தவறி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஒரு ப்ராடக்ட் வாங்கினாங்கன்னா அதை கேட்டு வாங்கி பார்ப்பாங்க, வாங்கி அதை ரிவ்யூ பண்ற மாதிரி காட்டுவாங்க.
Okay.
மூணாவது தான் வந்துட்டு ரொம்ப முக்கியமான ஸ்கேம்ல என்ன தெரியுங்களா, ஒரு கம்பெனியோட டை டேக் அப் பண்றது. இப்ப ஜேர்னலிசம்ல இது இருக்கு. ஜேர்னலிசம்லயும் ரிவ்யூஸ்லாம் பண்ணுவாங்க. ஜேர்னலிஸ்ட்க்கு ஃப்ரீ டிக்கெட்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. அவங்களும் காக்காலாம் பிடிப்பாங்க, ஜேர்னலிஸ்ட் ஃப்ரீ டிக்கெட்லாம் கொடுப்பாங்க. இப்ப இல்லைங்க, சந்திரோதயம்னு ஒரு படம் வந்திருக்கு, எம்ஜிஆர் காலத்து படம், நீங்க போய் பாருங்க. அதுல ஒரு பத்திரிகையில நடக்கக்கூடிய அந்த ஸ்கேம்ஸ், ரிவ்யூ ஸ்கேம்ஸ வந்து காட்டியிருப்பாங்க படத்துல.
ஓகே. ம்.
சோ இது ரிவ்யூ ஸ்கேம்ஸ் அப்படிங்கிறது நடக்க அங்கங்க நடக்கதான் செய்யும். ஆனா பத்திரிகைகள் அதை மீறி வந்துட்டு இப்ப என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க, பெய்டு ப்ரொமோஷன்னா பெய்டு ப்ரொமோஷன் போட ஆரம்பிச்சாங்க. அது ஒரு எத்திக்ஸா அவங்க வந்து வச்சுக்கிட்டாங்க. சோ அவங்க வந்து ரொம்ப சிம்பிளா இருக்கும், உங்க ப்ராடக்டை எனக்கு அனுப்புங்க, நாங்க எங்க டெக்னாலஜிஸ்ட் பார்த்துட்டு அந்த ரிப்போர்ட்டர் பார்த்துட்டு உங்களுக்கு ரிவ்யூவை ஜென்யூனா எழுதி விட்டுருவாங்க.
ஆமா, இப்போ ஆங்கில ஊடகங்கள்ல இல்ல இதுல ஆன்லைன் வெப்சைட்ஸ்லாம் வந்து ஆர்டிகல் ரிலீஸ் ஆகுதுன்னா அந்த ஆர்டிகல் கீழேயே ஸ்பான்சர்ட் பை இல்ல ரிட்டன் பைன்னு அந்த கம்பெனியோட இதே கொடுத்திருப்பாங்க.
எக்ஸாக்ட்லி. நீங்க முதல் விஷயம் ஸ்கேம்ன்றது எப்படின்னு நீங்க கேட்டீங்கல்ல, என்கிட்ட ஒரு கம்பெனி, இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது என்கிட்ட வந்துட்டு நான் வந்து ஒரு பர்டிகுலர் சேனல், ஒரு டெக் சேனல் கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு அந் இன்னொரு டெக் சேனலை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்தலாமா இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன், அது ஸ்கேம் தானே.
புரியுது. ஓகே.
சோ நான் ஒரு பொருளை எங்க ஒரு ஒருத்தர் பணம் கொடுத்து ஒரு கம்பெனி சொல்லுதுன்னா கீழே this is paid content sponsored by இந்த கம்பெனின்னு போடணும். எத்திக்ஸ் லீகலி இதை பண்ணி தான் தீரணும். இது எத்திக்கல் மட்டும் சொல்ல, லீகலியும் பண்ணி ஆகணும்.
ஓகே.
அப்படி இல்லைன்னு ப்ரூஃப் பண்ணா உங்க மேல நான் லீகல் ஆக்ஷன் எடுக்க முடியும்.
ம்.
இப்ப யாராவது ஒருத்தர் இவங்க மேல லீகல் ஆக்ஷன் ப்ரூஃபோட எடுத்தாங்கன்னா, இவன் sid frequency அவங்க லாயர் தான் சொல்றாங்க, எடுக்க முடியும்ன்ற நானு.
ஓகே.
ஏன்னா நீங்க அதை பொய் சொல்றீங்க.
ஓகே.
இந்தியாவுடைய இது எல்லாமே எங்க வருதுன்னா யூடியூப் எல்லாமே வந்துட்டு ஜேர்னலிசம் கீழே தான் வருது, அந்த லா கீழே தான் வருது.
ம்.
அந்த லா படி இது தப்பு. அதுவே தப்புன்னும் போது நீங்க ஒரு பொருளுக்கு காசை வாங்கிட்டு அவனுடைய காம்படிட்டரை பத்தி பேசுறது இருக்குல்ல, அது அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு.
ம்.
இந்த டெக் சேனல்ல ஒரு த்ரீ இயர்ஸ் பேக் நான் ஒரு டெக் சேனல் பாக்குறேன். நம்ம பேர் சொல்ல வேண்டாம், பட் மக்களுக்கு புரியும். தமிழ்ல தான் ஒரு டெக் சேனல் பாக்குறேன். நான் அந்த போனை வாங்கிட்டேன். ஸோ அந்த போன் ரிவ்யூன்னு வந்ததுனால ஜஸ்ட் கியூரியஸா போய் பாக்குறேன். போனை பத்தி தப்பு தப்பு
இல்ல இல்ல சார். இப்ப நீங்க தான் சொன்னீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரிவ்யூ எதுவுமே பாக்க பார்த்து நான் ஒரு ப்ராடக்ட் வாங்குனது இல்ல.
சொல்றேன். இல்ல இல்ல அதுதான் சொல்றேன். நான் போனை வாங்கிட்டேன், சும்மா அந்த தம்ப்நெயில் வந்தது, சரி என்னதான் சொல்றான் பாப்போன்னு சும்மா பாக்குறேன் நானு.
ம். ம். ஓ.
அவங்க அந்த போனை பத்தி தப்பு தப்பா சொல்றாங்க. நான் போனை வாங்கிட்டேன். எனக்கே ஒரு நிமிஷம் திக்குன்னு ஆயிடுச்சு, ஒருவேளை இதெல்லாம் ரிவ்யூ. ஆனா எனக்கு தெரியும் இவனுங்க ரிவ்யூ எப்படி பண்ணுவானுங்க அப்படின்ட்டு.
இல்ல நீங்க வந்து அந்த ஃபோன வீடியோக்கு முன்னாடியே வாங்கிட்டீங்களா?
வாங்கிட்டேன். நான் போனை எப்போ வாங்கிட்டேன்.
ஓகே.
அந்த கியூரியாசிட்டில போய் பாக்குறேன். பட் நான் அதை பை அவுட் பண்ணவே கிடையாது.
ஓகே.
அவங்க சொல்ற ஒரு ரிவ்யூஸ், ஏன்னா நான் போன் யூஸ் பண்றேன், எனக்கு எல்லாமே கம்ஃபர்டபுளா இருக்கு, போன் ஹீட்டே ஆகல. சோ அதுக்கப்புறமா வந்துட்டு சரி விட்டுட்டேன். அதுக்கப்புறமா வந்து ஒரு ஒரு த்ரீ வீக் ஃபோர் வீக் கழிச்சு அதே சேனல்ல அதே போன் ரிவ்யூ பாசிட்டிவா வந்தது. அப்போ நான் போய் மூணு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தோன்னு தேடி தேடி பாக்குறேன்.
ம்.
ஏன்னா நான் அந்த வீடியோவை பார்க்கும்போது என்னுடைய பிறந்த நாள்.
சோ எனக்கு அந்த ஞாபகம் இருக்கும் இல்லையா, என்னைக்கு நம்ம அந்த வீடியோவை பார்த்தோன்ட்டு தேடி பார்க்கற அந்த வீடியோ ரிமூவ் ஆயிட்டு இருக்கு.
ம், ம்.
அப்பவே எனக்கு தெரிஞ்சு போயிடுச்சு, பணம் இவனுங்க ஒரு வீடியோ பணம் கேட்டிருக்காங்க, உங்க அவங்க கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருப்பாங்க.
ஓகே.
இவங்க வீடியோ போட்டு வைரல் பண்ணிட்டு அவனுக்கு அனுப்பிச்சிருப்பாங்க, பாத்தீங்களா நாங்க பண்ணிட்டோம் அப்படின்ட்டு.
நெகட்டிவா தள்ட்டாய்ங்க.
அவன் அதுக்கப்புறம் ஒரு பேரம் பேசியிருப்பான். தென் இந்த வீடியோ ரிமூவ் பண்ணிட்டு என்ன இந்த வீடியோவை போட்டு விட்டாங்க.
பாசிட்டிவா போட்டாய்ங்க. Okay.
So இது வந்து மோஸ்ட் ஆஃப் the சேனல்ஸ்ல நடக்கக்கூடிய ஒரு விஷயம். நான் இன்னொன்னு சொல்றேன், இந்த பேட்டிக்கு இது இல்லைன்னா கூட நான் சொல்றேன், டேக் எனி தமிழ்நாட்டுல take any influencers, cinema reviews, technology channels, political influencers, மூணு பேரும் இந்த மாதிரி பணத்துக்காக தப்பு தப்பான விஷயங்களை சொல்லுபவர்கள். தயவு செய்து மக்கள் வந்து என்ன வேணா ஆகட்டும், டெக்னாலஜி ரிவ்யூஸ், சினிமா ரிவ்யூஸ், அரசியல் பத்தின ரிவ்யூஸ பார்க்காதீங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியணும்னா நீங்க போய் தகவல்களை பெற்று படிச்சு நீங்க ரிசர்ச் பண்ணுங்க. So don't buy out reviews.
okay.
அதுவா இன்னும் கொஞ்ச நாள்ல மாறுதான், நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். So careful in cinema, politics and டெக்னாலஜில at moment நான் வந்து என்னால ப்ரூஃபோட சொல்ல முடியும், வெரி டாக் டாக்ஸிக் என்விரான்மெண்ட் இருக்கு யூடியூப்லயும் சோசியல் மீடியாலும்.
okay. ஓகே.
சேஃபா இருந்துக்குங்க, பை அவுட் பண்ணாதீங்க.
இல்ல சார். இல்ல சார். இப்போ இந்த ஒரு வீடியோ ரிலீஸ் ஆச்சு. அதுல குறிப்பிட்ட ஆட்கள மட்டும் அவங்க பேசுறாங்க. அப்படி பேசுறதுனாலயே நம்ம மொத்த இதையும் சொல்லிட முடியுமா? மொத்தமா வந்து எல்லாருமே இப்படித்தான்.
ஆ மொத்த இதையும் ஆக்சுவலா வந்து சொல்லக்கூடாது, மொத்த இதையும் சொல்லக்கூடாது. ஏன்னா இதுல விதவிதமான டெக்னாலஜி பீப்புள்ஸ் இருப்பாங்க, சிலதை வந்து பண்ணுவாங்க.
ம். ஜென்யூனா போடக்கூடியவங்களும் இருக்காங்கல்ல சார்.
சி ஆமா, என்ன ப்ராப்ளம் அப்படின்னா முதல்ல நம்பக்கான அதாவது யூடியூப் சோசியல் மீடியாஸ் இயங்குது இருக்கு இல்லையா, இதுவும் ஒரு பத்திரிகை இயங்குவதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. ஒரு பத்திரிகை துறையில வந்துட்டு அந்த பத்திரிகை துறை இத்தனை நாள்ல சயின்டிபிக்கா அவன் வந்துட்டு பணம்ன்றது எப்படி சம்பாதிக்கணும், எப்படி வந்துட்டு அதுல ஒரு எத்திக்ஸை மெயின்டைன் பண்ணணும்னு பல பல விஷயங்கள் சட்டங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிருக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆனா அன்பார்ச்சுனேட்டா இது எல்லாமே நீ உங்களை மாதிரி ஜேர்னலிஸ்ட் எல்லாமே ட்ரைன் ஆயிட்டு வரீங்க.
ம்.
உங்களுக்கும் முதல்ல பத்திரிகை உள்ள போகும்போது எத்திக்ஸ் எல்லாமே தெரிஞ்சிருக்க, படிச்சுட்டு போயிருப்பீங்க. பட் அவங்க ஒவ்வொரு சூழல்ல உங்களை ட்ரெயின் பண்ணுவாங்க. இந்த நியூஸ் போடும்போது உங்க எடிட்டர் கூப்பிட்டு ட்ரெயின் பண்ணுவாரு உங்களை, இது இப்படி சொல்லக்கூடாது, இது இப்படி ஒரு கேஸ் வரும், உங்க உங்களுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் ஒரு போட்டது கேஸ் வரும், இப்படின்னு நீங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா ட்ரெயின் ஆகுறீங்க. பட் இந்த யூடியூப்ல வரக்கூடியவங்க யாருமே இப்படி ப்ரொஃபஷனலா ஜேர்னலிசம் பத்தி ட்ரெயின் ஆனவங்க கிடையாது.
ஆமா. இப்ப நீங்க சொன்னதுனால ஒரு இன்சிடென்ட் மட்டும் சொல்றேன்.
அதனால அவங்களுக்கு வே
தஞ்சாவூர்ல ஒரு கேஸ். ஒரு ஒரு காஸ்ட் ரிலேட்டடான ஒரு கேஸ். அது ரிலேட்டடா ஒரு பிரபல யூடியூபர் வீடியோ போட்டிருக்காரு. அதுல வந்து காதலன் கொடுத்த கம்ப்ளைண்ட்னாலதான் அந்த காதலி வந்து மரணம் அடைஞ்சதே தெரிய வருது எல்லாத்துக்கும். அதுவும் அவங்க பேரண்ட்ஸே வந்து காஸ்ட காரணம் சொல்லி பண்றாங்க.
ம்.
பட் இந்த யூடியூபர் என்ன சொல்லியிருக்காரு, ரெண்டு பேருமே நம்ம கூட இல்ல, ரெண்டு பேருமே இறந்துட்டாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுல அந்த யூடியூபருக்கும் ஃபோன் பண்ணி மெசேஜ் பண்ணி, ஃபர்ஸ்ட் மெசேஜ் பண்ண அப்புறம் ஃபோன் பண்ணி சொல்றேன் ஓப்பனிங்லயே, அதுவும் அந்த பர்டிகுலர் செகண்ட்ஸ் சொல்லி இப்படி ஒரு தப்பான விஷயத்த சொல்லியிருக்கீங்க, சோ இதை கரெக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னாரு.
ஆமா.
அப்படியா, கண்டிப்பா எனக்கு யாருமே சொல்லல, நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன், ஆன்லைன்ல எடிட் பண்ண முடியும் இது கடையில. பட் இப்ப வரைக்கும் அந்த வீடியோ அப்படிதான் இருக்கு.
ம். இதே தாங்க ஒரு பிரபல டெக்னாலஜி சேனலுக்கு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க ஒரு டெக்னாலஜி ரிலேட்டட் தப்பா சொல்றாங்க. அப்ப எனக்கு ஒரு சேனல் ஒண்ணு இருக்கு. அது பிரபலமே ஆகாத ஒரு சேனல் ஒண்ணு வச்சுக்கிட்டு இருக்கேன். அதுல நான் தனியா பேசிக்கிட்டு இருப்பேன். யாரும் அதை பார்க்க மாட்டாங்க. சோ அந்த சேனல் you அதுல தானே என் யூடியூப் லாகின் ஆகியிருக்கும்.
ம்.
நான் அதுல பார்த்துட்டு அவருக்கு போய் டீட்டெயிலா கமெண்ட் போடுறேன். இத்தனைக்கும் தப்பா எதுவும் போடல சார், இந்த பாயிண்ட்ல தப்பா இருக்கு, அது அப்படி வராது, சம்திங் இன்டர்நெட் அடிக்ஷன் பத்தி தான் போட்டிருந்தாரு, வராதுன்ட்டு.
ம்.
அவங்க என்னுடைய சேனலை ரிப்போர்ட் பண்ணிட்டாங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு.
ஓகே.
சி நம்ம நம்ம போய் கரெக்ட் பண்றதுக்காக நல்ல விதமா அவங்களை கமெண்ட் போட்டு சொன்னா கூட உங்களை அவங்க ரிப்போர்ட் பண்ணி விட்டுருவாங்க. சோ அதுதான் இங்க நான் இங்க சொல்ற அந்த டாக்ஸிகாலிட்டி.
ஓகே.
என்ன பிரச்சனை, they are not trained. So எல்லா டெக்னாலஜி பேக்ரவுண்டுக்கு வர்றவங்களும் முதல் பேசிக்கா அவங்க வந்து பணத்தை தான் மெயினா வச்சுக்கிட்டு வராங்க. ரெண்டாவது, நீங்க இந்த கண்டென்ட்டை ஒரு வேல்யூபிள் கண்டென்ட்டா பண்ணணும்னா நீங்க ஒரு பணம் செலவு பண்ண வேண்டியதா இருக்கு. இது ரெண்டுமே பிராக்டிக்கல். இப்ப பணம் செலவு பண்ணும் போதுட்டு எந்த மீன்ஸ்லயாவது எனக்கு அந்த பணத்தை நான் திரும்ப எடுக்கணும்னு தான் பார்ப்பேன்.
ஓகே.
ரெண்டாவது, ஒரு வீடியோ ப்ரொடியூஸ் பண்றது அப்படிங்கிறது நம்ம நினைக்கிற மாதிரி டைம் பாஸ்ல பண்ணவே முடியாது.
ஓகே. ம்.
நீங்க அதுக்குன்னு ஒரு எஃபோர்ட்டை காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் போட்டே தீரணும்.
கண்டிப்பா.
அப்ப அவங்க அவங்களுடைய எஃபோர்ட் டைம் எல்லாத்தையும் இன்வெஸ்ட் பண்ணும்போது ஒரு சின்ன மொமெண்ட்ல என்ன யோசிக்கிறாங்கன்னா, it's okay பணம் தானே வந்தா வரட்டும்னு யோசிக்கிறாங்க.
True, true, true. Okay.
ஆனா ஒரு ப்ராப்பர் ஜேர்னலிசம் அந்த கம்பெனி அவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இப்படி யோசிக்க மாட்டாங்க. அவங்க வந்து ப்ராப்பரா ஸ்பான்சர்ஷிப் பண்ணா என்ன, நீங்க இத்தனை நாளா வந்து ட்ரைன் பண்ணிட்டீங்க, டிவி மீடியாஸ் எல்லாம் ஒரு ட்ரைன் பண்ணிருக்க. அதாவது இதெல்லாம் நடக்கணும்னா விளம்பரங்கள் வேணும், விளம்பரங்கள் அப்படிங்கிறத நாங்க போடுவோம், அந்த விளம்பரங்களுக்கும் தொலைக்காட்சிக்கும் சம்பந்தமே கிடையாது அப்படின்னு ஒரு ட்ரைன் பண்ணிருக்கோம் நம்ம பீப்புள்ஸ். இப்ப நான் டிவியில விளம்பரம் பார்ப்பேன், பத்திரிகையில விளம்பரம் பார்ப்பேன், இதுல பெய்டு ப்ரொமோஷன்லாம் இருக்காது. அப்படி ஒருவேளை பெய்டு ப்ரொமோஷனா ஒருத்தங்க பண்ணும்போது அந்த அந்த பத்திரிகை டிவி மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தா லீகல் ஆக்ஷன் எடுக்கிறாங்களா இல்லையா, அதையும் நம்ம பார்த்திருப்போம்.
கண்டிப்பா.
பட் யூடியூப்ல வர்ற யாருக்குமே இத பத்தின ஒரு அறிவும் கிடையாது. இப்ப நான் வந்து ஜேர்னலிசம்ல சர்டிபிகேஷன்லாம் பண்ணிருக்கேன். நான் இங்க வரும்போதுட்டு நம்ம இதை ப்ராப்பரா கத்துக்கிட்டு தான் போனேன்ட்டு. சைக்காலஜினா அதை நான் போய் ஒரு டிகிரி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
நான் சைபர் செக்யூரிட்டினா அதை ப்ராப்பரா சர்டிபிகேஷன் பண்ணிருக்கேன். ஆனாலுமே நமக்கு ஃபுல் டைம்ல பண்றதுக்கு டைம் இல்லாததுனால கஷ்டமா இருக்கு. ஆனா அவங்க ஃபுல் டைம் பண்ணும் போதுட்டு இந்த மாதிரியான ஒரு எத்திக்கல் ப்ரொஃபஷனல் பேக்ரவுண்ட் இல்லாம தான் இவங்க எல்லாருமே பண்றாங்க. இதை பண்றது எப்படின்னா வீடியோஸ் பார்க்கும் போதே தெரியுது.
Okay.
நான் தான் சொல்றேனே, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பல டெக் சேனல்ஸ நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன் இன்ஸ்டாகிராம்லயும் இதுலயும். அவங்க ஒரு கண்டென்ட் ப்ரொடியூஸ் செலக்ட் பண்றாங்கல்ல, அந்த கண்டென்ட்லயே எனக்கு தெரிஞ்சிடும் இவங்களுடைய ப்ரொஃபஷனாலிட்டி.
Okay.
எது இப்போ டெக்னாலஜில நான் டெய்லி காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் ஏஐ நியூஸ் பாக்குறேன், சைபர் செக்யூரிட்டி நியூஸ் பாக்குறேன், சைபர் கிரைம் நியூஸ் பாக்குறேன். இந்த ஒரு சின்ன ஒரு டெக்னாலஜி சேனல்ல வந்துட்டு என்ன சொல்றாங்க, பணத்தை வந்து இந்த பணத்தை உங்களுக்கு அனுப்பிச்சிட்டு திரும்ப பணம் அனுப்பும் போதுட்டு ஸ்கேம் பண்ணுவாங்கன்னு ஒரு டெக்னாலஜி சேனல்ல சொல்றாரு.
ஓகே.
எப்படி அது ஸ்கேம் பண்ணுவாங்கன்னு அவருக்கு விளக்கவே தெரியல. கீழே ஆயிரம் பேர் கமெண்ட்ஸ்ல கேக்குறாங்க. அது பாப்புலர் வைரல் வீடியோ ஆயிடுச்சு. கீழே கேக்குறாங்க, அவருக்கு விளக்க அங்க கீழே கேக்குறவங்க எல்லாம் அவரை இந்த எந்த அளவுக்கு ஆயிடுச்சுன்னா அவர் விளக்கம் சொல்ல தெரியாததுனால அந்த ஸ்கேமே போலின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
Okay.
கீழே கேலி பண்றாங்க அவரை. அப்புறம் நான் போய் ஒரு கமெண்ட்ல வந்து போட்டு விட்டு வந்தேன், அதை அப்படி இல்ல பாஸ், கியூஆர் கோடுன்னு ஒண்ணு இருக்கு, ரிசர்வ் ஆர்பிஐ வந்து இதை வந்து கைட்லைன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு.
Okay.
சோ அப்ப இந்த விஷயம் அப்ப எனக்கு அந்த கண்டென்ட் போடுறவர் பார்க்கும்போதே அவருக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு தெரியும்ல.
ம், ம்.
சோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லா இல்லாத ஒரு விஷயத்த நீங்க வந்துட்டு கண்டென்ட்டா மாத்துறீங்க அப்படின்னாலே you are not professional. இப்ப எனக்கு ஏன் ஒரு கண்டென்ட் மாத்தும் போது எனக்கு ஒரு பயம் வந்துரும்னா, நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கிறதுனால அது ஒரு நார்மல் கண்டென்ட் ஆக்கும்போது எனக்கு பேனிக் வந்துரும்.
ம், ம்.
ஐயோ நம்ம இது தெரியணும் அது தெரியணும், அது படிச்சு படிச்சு கண்டென்ட்டுக்கே ஒரு வாரம் டைம் வேஸ்ட் ஆயிடும் எனக்கு.
புரியுது.
சோ நம்ம அந்த ப்ரொஃபஷனலிசம் போகும்போது உங்களுக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வந்துரும்.
ஓகே.
இவங்களுடைய கண்டென்ட் பாருங்க, ஹூக்கு, மிஸ்இன்ஃபர்மேஷன், காப்பி அடிக்கப்பட்ட இன்ஃபர்மேஷன், சொந்தமா எந்த வித அனுபவமே இல்லாம சொல்றது, அதை பத்தின எந்த எக்ஸ்பர்டைஸும் இல்லாம சொல்றது, ஆர் நீங்க அந்த எக்ஸ்பர்டைஸுக்கு வந்து பே பண்ணணும், அந்த மாதிரி வந்துட்டு இவங்க பேவும் பண்ண மாட்டாங்க. நீங்க எத்தனை டெக்னாலஜி சேனல்ஸ் வந்து இன்டர்நெட் அடிக்ஷனை பத்தி பேசுறாங்க, ஆனா நியூஸ் வந்ததுன்னா அதை எடுத்து தெரிஞ்சாட்டம் பேசிடுவாங்க. சோ அதற்கான ப்ராப்பர் ப்ரொஃபஷனல் ரிசர்ச் பண்றதுக்கு இவங்க கிட்ட பணம் இருக்காது. ஆனா இப்ப இவங்க வாங்குற இவ்வளவு பணத்துக்கு இவங்க ப்ரொஃபஷனலா சூப்பரா பண்ணலாம். பட் இவங்களுக்கு எங்க பேராசை வருதுன்னாக்கா, ஏன் ஒரு ப்ரொஃபஷனலுக்கு ஆயிரம் ரூபாய் செலவு பண்றது, இந்த வீடியோல பத்து லட்ச ரூபா வந்ததுன்னா ஆயிரம் ரூபாயில இவங்க கோட்டை விட்டுருக்காங்க.
ம், ம். ம், ம், ம்.
நீங்க பத்து லட்ச ரூபா வரும்போதுட்டு ஒரு லட்ச ரூபாய அந்த குவாலிட்டிக்காக நீங்க ஸ்பெண்ட் பண்ணி ஆகணும் இல்லையா?
ஓகே.
அப்ப அந்த ஒரு லட்ச ரூபாயை நீங்க வந்து அந்த எக்ஸ்பர்டைஸ்க்கு அவங்களுக்கு பே பண்ணி நீங்க அதுக்கான சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் எல்லாம் வாங்கி பண்ணிருந்தீங்க அப்படின்னாக்கா நைன் லேக் நீங்க எடுத்துக்கலாம். பட் இவங்களுக்கு எங்க தெரியுமா பண வெறி, பத்து லட்சமும் எனக்கே வேணும்.
புரியுது.
வியூவர்ஸ் எல்லாம் முட்டாள்கள் தானே.
ம்,
இவங்க என்ன ட்ராலுக்கு தானே வராங்க, இவங்க என்ன அப்படியே அறிவுக்காகவா வராங்க? அவங்களுடைய திங்கிங் வியூவர்ஸ் ட்ராலுக்காக வரான். பத்து ட்ரால் மெட்டீரியல் போட்டு நாலு வடிவேலு வீடியோ போட்டா முடிஞ்சு போச்சு. இதுக்கு நான் அரசியல் ஞானம், அதுக்கு போய் நான் புக்ஸ் படிக்கணும். நீங்க என் பேக்ரவுண்ட்ல பாருங்க எத்தனை புக்ஸ், ஜஸ்ட் அது எல்லாமே குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் பத்தி நான் வாங்கி வச்சிருக்கிற புக்ஸ். இது வந்துட்டு நான் படிக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு என்ன தேவையா இருக்கு? நான் குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸை படிச்சு இதெல்லாம் சொன்னா யாரு கேட்க போறாங்க? நாலு ட்ராலை எடுத்து போட்டோமா, வடிவேலு வீடியோ நாலு போட்டோமா, அதான் டெக்னாலஜி அரசியல் சினிமான்னு வித்தமா பணம் பார்த்தோமான்னு போகும்போது குட் ஒர்க் அவுட்ஸ். பட் எப்பவுமே ரொம்ப நாளைக்கு போய் ஜெயிக்காது.
ஓகே.
இது நான் not telling Sid frequency ஒரு டெக் சேனல் மட்டும் எடுத்து சொல்லியிருக்காங்க. I am telling to எல்லா டெக் சேனல்ஸ்க்கும், எல்லா சினிமா ரிவ்யூவர்ஸ்க்கும், எல்லா அரசியல் இன்ஃபுளுயன்சர்ஸ்க்கும், உங்களுடைய பொய், உங்களுடைய போலித்தனம் ரொம்ப நாளைக்கு செல் பண்ண முடியாது. ஒரு நாள் அந்த வியூவர்ஸ் அங்கிருந்து விழிச்சிட்டான், ஒரு நாள் அவன் விழிச்சிட்டான்னா போதும், உங்க உங்க கதை அன்னைக்கோட கந்தல். நீங்க ரொம்ப அவமானப்பட்டு போவீங்க. அதனால இப்ப கூட கோயிங் ஃபார்வர்ட் வந்துட்டு எனக்கு தெரியும் இந்த டெக் சேனல்ஸ் எல்லாம் வெளியே வருவாங்க, எதுவுமே நடக்காத மாதிரி வீடியோ போடுவாங்க, ஸ்கேம்ஸ் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க, நம்ம இங்கிருந்து கத்திக்கிட்டு தான் இருப்போம், டாக்ஸிக் வியூவர்ஸ் இருப்பாங்க.
Okay.
பட் லாஸ்ட் டென் இயர்ஸ்லயே நான் அந்த சேஞ்சஸ் பாக்குறேன் வியூவர்ஸ் கிட்ட. They are becoming meaningful.
Okay.
அன்னைக்கு வந்து நூறு பேர் நூறு பேர் வந்துட்டு தொண்ணூறு பேர் டாக்ஸிக்கா இருந்தாங்கன்னா இன்னைக்கு அது குறைஞ்சிருக்கு, எழுபது பேர் தான் டாக்ஸிக்கா இருக்காங்க. இன்னும் ஒரு ஃபைவ் இயர்ஸ்ல இது ஐம்பது பேரா மாறும். ஐம்பது பேர் வந்து இன்ஃபார்ம்டு ஆடியோ வியூவர்ஸா மாறுவாங்க. அப்ப நம்மளுடைய உண்மைகள் அன்னைக்கு ஜெயிக்கும். ஆனா இன்னைக்கு வந்து டாக்ஸிகாலிட்டி மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிற டெக் சேனல், ஸ்கேம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க, மிஸ்இன்ஃபர்மேஷன், ஃபேக் நியூஸை வந்துட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாம் இன்னைக்கு நீங்க ஜெயிக்கிறீங்க. லாங் டேர்முக்கு வியூவர்ஸ் முழிச்சுப்பான். அன்னைக்கு நீங்க அவன் முன்னாடி அசிங்கப்பட்டு நிக்கணும். ஸோ இந்த வந்துட்டு நான் அந்த வியூவர்ஸ்க்கும் அந்த டாக்ஸிக் இன்ஃபுளுயன்சர்ஸ்க்கும் நான் சொல்றேன், ரொம்ப நாள் உங்களுடைய இது ஜெயிக்காது.
Influencers. Okay.
வியூவர்ஸ் are becoming sensible, அவன் அறிவாளி மாறு ஆகுவான்னு சொல்றேன் நான்.
Okay. ஓகே.
வியூவர்ஸ் தான் செக் பாயிண்ட். உனக்கு இந்த விஷயம் தெரியுதுல, வியூவர்ஸ் வியூவர்ஸ் தான் அந்த சேனலை வந்துட்டு கண்ட்ரோல் எடுக்கணும்.
ம். ஓகே.
ஓ நீங்க அவன் மிஸ்இன்ஃபர்மேஷன் சொல்றான். சி வியூவர்ஸ்க்கு பொதுவாமே சி ஒரு நல்ல பர்சன், ஒரு இன்ஃபுளுயன்சர் வந்து தன்னுடைய வியூவரையினுடைய அறிவை அதிகப்படுத்துவான். ஸோ ஒரு பத்திரிகையும் அதுதானே, ஒரு பத்திரிகை படிக்க படிக்க அவங்களுடைய ஒரு அவேர்னஸ், சோசியல் பார்வை, அது ஒரு நாலேஜ் எல்லாமே ஒரு ஸ்டெப் அதிகமாகும்.
ஆமா.
ஸோ வியூவர்ஸ் தான் வந்துட்டு அதை அசஸ் பண்ணிக்கணும். இவன் ஒரு பர்டிகுலர் சேனல் பார்க்கறான், அது டெக்னாலஜியா இருக்கட்டும் இதுவா இருக்கட்டும், சும்மா இவன் ட்ரால் பண்ணிக்கிட்டு இருக்கான், சும்மா எல்லாத்தையுமே நீங்க வந்துட்டு வடிவேலு வீடியோஸ் போட்டாதான் பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி போகிறது இருக்குல்ல, அது உங்களை எங்கேயோ ஒரு இடத்தாண்ட உங்களுடைய பிரைன் திங்கிங் பிரைனை கம்மி பண்ணல.
ஓகே.
டெக்னாலஜிக்கு வந்து நீங்க எங்கேயாவது சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியை ஃபன்னாலாம் சொல்ல முடியாது.
அது ஒரு பேசிக்.
இல்ல சார், ஈஸியா புரியிற மாரி இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்க தானே செய்வாங்க.
அப்ப
ஓகே.
ஈஸியா புரிய நல்லா புரிஞ்சுக்குங்க பாஸ். ஒரு பேசிக் லெவலுக்கு அது ஒர்க் அவுட் ஆகும். கரெக்ட். ஆனா உன் வியூவர்ஸ் வந்துட்டு அந்த விஷயத்துல இருந்து நீ அவங்களுடைய அறிவை எடுத்துட்டு போறிய. அதாவது ஹூக்கு, தம்ப்நெயிலு அது எல்லாமே ஃபர்ஸ்ட் ஒன் மினிட்டுக்கு நீங்க சொல்றதுக்கு நான் வந்துடுறேன். நீ ஏதாவது மீம்ஸ் போட்டுக்கோ, வடிவேலு வீடியோ போட்டு. ஆனா அந்த ஒன் மினிட்டுக்கு அப்புறம் வர்றவன் வந்துட்டு இ இ அவனுக்கு அவன் இப்ப அவன் இன்ஃபர்மேஷனுக்காக வரான்.
ஓகே.
அந்த ஒன் மினிட் கழிச்சு உன்னுடைய கண்டென்ட்ல நீ அவனுடைய நாலேஜ் எங்க எலிவேட் பண்ண போற அப்படிங்கிறது தான். இதே ரிவர்ஸ் தான், வியூவர்ஸும் அப்படிதான் பார்க்கணும். ஓகே, நான் ஹூக்கு அதெல்லாம் வச்சுதான் உள்ள போறேன், it's okay fine.
ம்.
But இந்த வீடியோவை நான் thirty second to forty second பாக்குறேன், என்ன ஹூக்கப் பண்ணிருச்சு. ஆனா இதுக்கப்புறம் அது என்னுடைய அறிவை இம்ப்ரூவ் பண்ணுதா இல்ல என்னுடைய டேஸ்ட்டை டீக்ரேட் பண்ணுதா அப்படிங்கறத நான் தான் பார்க்கணும். இப்ப நான் லாஸ்டா பொலிட்டிக்கல் சேனல்ஸே பாக்குறதே கிடையாது. ஏன்னா இவங்க என்ன பண்றாங்கன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு.
ம்.
டெக்னாலஜி சேனல்ஸ் பாக்குறதே கிடையாது. ஏன்னா அது எனக்கு என்னுடைய செல்ஃப் எவாலுவேஷன் இருக்குல்ல, இது எனக்கு என்னுடைய அறிவை எங்கேயுமே இம்ப்ரூவ் பண்ணலையே.
ம், ம், ம்.
ஏன்னா நான் அதுக்கேத்த மாதிரி அறிவை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய சேனல்ஸையும் பாக்குறேன்.
ஓகே.
சோ அப்ப நான் தான் சூஸ் பண்ணிக்க முடியும். அப்ப இந்த வியூவர்ஸ் தான், ஏன்னா இதனுடைய எக்கானமி வியூவர்ஸை வச்சுதான் நடக்கிறது அப்படிங்கிறதுனால அவங்களால மட்டும்தான் இதை திருத்த முடியும். நம்மளும் அவங்கள தான் எஜுகேட் பண்ணணுமே தவிர இவங்க எல்லாம் மாற மாட்டாங்க. இவங்க பணம் வாங்குறவன் ஏன் மாற போறான்?
ஓகே.
அவன் ஏதாவது ஸ்கேம் பண்ணிக்கிட்டே இருப்பான்.
ம், ம், ம்.
இது முடிச்சுட்டு இன்னொரு ஸ்கேமுக்கு ரெடி ஆயிடுவாங்க அவங்க.
நிறைய விஷயங்களை பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி கருத்துக்களை ஷேர் பண்ணதுக்கு.